கொடுத்தான்.
அப்போது நாட்டு மக்களை பார்த்து சொல்லுகிறார், என்னுடைய செல்வங்களை, இவ்வளவு நாள் எவ்வளவு எனக்கு நீங்கள் மரியாதை கொடுத்து நாட்டிலே நான் வாழ்ந்து வந்தேனோ, அதே போல இன்று முதல் உங்களை எல்லாம் விஸ்வாமித்திர மாமுனிவர் பார்த்துக் கொள்வார்.
என்ன? ஆமா, ஆமா,
ஆமா
எனக்கு நீங்கள் என்ன மரியாதை செய்தீர்களோ அதே போல் விஸ்வாமித்திர மாமுனிவரத்தில் நல்லதாகவே வாழ்ந்து வர வேண்டும் அப்பா.
ஆமா.
ஆமா, நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு நாட்டை தாரை வார்த்து கொடுத்து விட்டு கிளம்புகின்றான்.
அப்படி
அப்பொழுதுதான் சொல்லுகின்றான் விஸ்வாமித்திரன், ஹரிச்சந்திரா, உனக்கு
என்ன? நாட்டை வேண்டாம் என்று கானகத்துக்கு செல்கின்றாய்.
உண்மைதான்.
ஹரிச்சந்திரா, நீ அணிந்திருக்கும் பொன் பணிகள் ஆடை அத்தனையும் இந்த நாட்டுக்கு சொந்தப்பட்டது.
என்ன உண்மைதான்.
அத்தனையும் கழற்றி விட்டு செல்லடா என்று சொன்னார்.
எல்லாம் களத்தில்
அப்படி உன்னை சொன்னவுடனே
ஆமாம்மா,
அப்படி
பொன்மணிகள் எல்லாம் கழற்றி நாட்டிலே வைத்துவிட்டு
ஆமா,
அப்படி
காவி வேஷ்டி தாழ்ந்தரித்து தாழ்ந்தரித்து
அதாந்தரித்து
மன்னன் அந்த ஹரிச்சந்திரன் ஹரிச்சந்திரன்
காவி வேஷ்டி
தாண்டரித்து
தாண்டு
தாழ்ந்தரித்து
மன்னன் அந்த
ஹரிச்சந்திரன்
ஹரிச்சந்திரன்
சந்திரமதி பெண்ணாளோடு வாரானே ஹரிச்சந்திரன் தன்னுடைய மகனாரை மகனாரை கூட்டி வாரான் ஹரிச்சந்திரன் ஹரிச்சந்திரன். இப்படி மன்னனானவன்
அப்படி
எம்மா
காவி வேஷ்டி உடைதரித்தே சந்திரமதி பெண்ணையும் கூட்டிக் கொண்டு
ஆமா
லோகிதாசனையும் அழைத்துக் கொண்டு வருகின்றார்.
லோகிதாசனையும் கூட்டிக் கொண்டு வெளியிலே புறப்பட்டார்.
ஆமா
ஆமா,
அப்போது விஸ்வாமித்திரன் சொல்லுகிறார், ஹரிச்சந்திரா,
என்ன சொல்லுகிறார்?
சுவாமி,
நாட்டை நாட்டு மக்களுக்கென்று எனக்கு தாரை வார்த்து கொடுத்து விட்டாய்.
ஆமா
ஆமா
ஆமா, அன்றைக்கு யாகத்துக்காக கொஞ்சம் பொருள் உன்னிடத்தில் கேட்டேனே,
ஆமா சுவாமி,
ஆமா,
அதை எப்படி தரப்போகிறாய்?
எல்லாம் பத்திரமா.
நீங்கள் கேட்ட பொருட்களை எடுத்து தனியாக ஒரு முடிச்சாக கட்டி களஞ்சியத்தில் வைத்திருக்கிறேன்.
மடையா முட்டாள்.
எடுத்துக்கொள்ளுங்கள் சுவாமி.
ஹரிச்சந்திரா, அறிவிருக்கிறதா உனக்கு?
ஐயா, என்ன
அதுதானே, நீ ஒரு முட்டாளா?
ஹரிச்சந்திரா, நாட்டை நீ தாரை வார்த்து கொடுத்தாயே, அப்பொழுது நாட்டில் இருப்பது அத்தனையுமே எனக்கு தான் சொந்தம்.
ஆமா, சரிதான்.
ஆமா
ஆமா, அதுக்கப்புறம் எப்படி என்னுடைய பொருளை நீ கொடுக்க போகின்றாய்?
சுவாமி, நான்
சரி, அந்த பொருள் இல்லை என்று சொல்லிவிடப்பா, நான் கேட்க மாட்டேன்.
எப்படி சுவாமி சொல்வது? தாங்களுக்காக எல்லா பொருள்களையும் நான் ஒதுக்கி வைத்திருந்தேன். ஆனால் இப்பொழுது எல்லாம் எனக்கு தான் சொந்தம் என்று சொல்லுகின்றீர்களே ஐயா. எப்படியாவது நான் உங்களுக்கு இந்த கடனை தருகின்றேன் சுவாமி, எப்படியாவது தருகின்றேன். இல்லை என்று மட்டும் என் வாயிலிருந்து வருவதற்கு நீங்கள் சொல்ல வேண்டாம்.
ஆமா, எப்படி அதை தருகிறேன் என்று சொல்கின்றாய்?
ஆமா,
ஆமா
எத்தனை நாட்களுக்குள்ளதாக கொடுப்பாய்?
தருகின்றேன் சுவாமி.
சுவாமி, எண்ணி 48 நாட்கள் அதற்குள்ளாக உங்களுக்கு தரக்கூடிய பொருளை சத்தியமாக தந்து விடுவேன்.
ஆமா, 40.
அப்படிதானே?
உண்மைதான்.
ஆமா,
நான் ஏதாவது ஒரு ஆளை அனுப்பி வைப்பேன், அந்த ஆளிடத்தில் என்னுடைய பொருளை கொடுத்து விடு.
அப்படியே ஆகட்டும் ஐயா
கொடுத்து விடுகிறேன்.
அப்படி என்று
என்று
ஆமாம்மா,
மன்னன் ஹரிச்சந்திரன் சத்தியகீர்த்தி மந்திரியோடு அப்படி நாட்டை விட்டு வெளியிலே புறப்பட்டு வந்தார்கள்.
அப்படி.
ஆமா, வருகிறார்கள்.
ஆமா,
அப்போது
எம்மா,
அப்படி
கண்ணீர் மல்க நாட்டு மக்கள் எல்லாம் ஹரிச்சந்திரனை பார்த்தார்கள்.
ஏ மன்னவா,
அப்படி
ஹரிச்சந்திர மன்னன் எவ்வளவோ ஒரு கஷ்டமானது பட்டு வரும் பொழுது பார்த்தான் ஹரிச்சந்திர மன்னன் நினைக்கின்றான், எவ்வளவோ ராஜ்யமாகவே இருந்து நம்ம நாட்டு மக்களோடு வாழ்ந்து வந்தோம், நான் யாருக்கு என்ன பாவம் செய்தவென்றே தெரியவில்லையே, என்னுடைய நாட்டு மக்களுக்கும் ஒரு விதிக்கேடாக இருக்கிறது, நான் அவர்களை பிரிந்து செல்ல வேண்டும் என்று.
ஐயோ, ஆமாம்மா, எவ்வளவு சந்தோஷமாக இருந்தோம் ஆண்டவா. ஆமா ஆமாம்மா,
அப்படி என்று ஹரிச்சந்திர மன்னன்
நடக்கின்றான்,
கொஞ்ச இடம் நடந்து வந்தார்கள்.
நடந்து கொண்டே இருக்கின்றார்கள்.
அப்போது
என்னாச்சு
அப்படி.
பார்த்தால் லோகிதாசன்
அப்பா?
ஆமா,
சந்திரமதி இடத்திலே வந்தார்.
எம்மா,
அப்படி.
அம்மா, அம்மா, இன்னும் எவ்வளவு தூரம் நடக்க வேண்டும் அம்மா?
அம்மா இருக்கட்டும் அப்பா, என்ன நடந்து கொண்டே இரு.
அப்பா, இன்னும் சிறு தூரம் தான் நடக்க வேண்டியிருக்கிறது.
எம்மா, ஆமா, சிறு கால வழி தூரம் சொல்ல வேண்டும் மகனே.
அம்மா, நீங்கள் சிறு தூரம் தான் நடக்க வேண்டும் என்று சொல்கின்றீர்கள்.
அம்மா,
ஆமா.
அம்மா, காலதுதான் வலிக்குதம்மா, வலிக்குதம்மா, என்னுடைய தாயாரே தாயார், அம்மா தாயாரே.
தாயாரே
அம்மா, காலதுதான் வலி,
பலிக்குதம்மா பலிக்குதம்மா என்னுடைய
காலதுதான் வலி குதம்மா,
பலிக்குதம்மா
என்னுடைய தாயா
தாயாரே தாயாரே அம்மா தாயாரே.
அம்மா
கூப்பரையோ காலதிலே காலதிலே பூப்புரியும் காலதிலே காலதிலே பொக்களங்கள் கட்டுதம்மா கட்டுதம்மா அம்மா கட்டுதம்மா. அம்மா, எனக்கு கால்கள் எல்லாம் நோகுதம்மா.
அம்மா, ஆமாம்.
சற்று கூட என்னால் நடக்கவே முடியாது.
ஆமா, என் கால்கள் எல்லாம் கொப்பாளம்
அம்மா, பூப்பொரியும் கால்களிலே கொப்பளங்களாக கட்டியிருக்கிறதம்மா.
அப்படி
என்னை சற்று தூரம் எடுத்துச் செல்வீர்களா தாயே?
அம்மா.
அப்படி என்று லோகிதாசன் சொன்ன உடனே
அப்படி என்று அப்படி
அம்மா,
சந்திரமதி வெண்கொடியாள் ஆண்டவனே மதிலை நினைத்தாள்.
அப்படி ஆமா,
எத்தனையோ பிறவி பெற்று வாழ்ந்திடும் தீமையெல்லாம், எத்தனையோ பிறவி பெற்று வாழ்ந்திடும் தீமையெல்லாம் இப்பிறவி ஒன்று பெற்று அத்தனையும் தொலைத்து விட்டேன்.
எத்தனையோ பிறவி பெற்று வாழ்ந்திடும் தீமையெல்லாம், பிறவி பெற்று வாழ்ந்திடும் தீமையெல்லாம்
எத்தனையோ பிறவி, எத்தனையோ பிறவி வாழ்ந்திடும் எத்தனையோ தீமை விட்டு
இப்பிறவி பெற்று கொண்டே
எனக்கு இனி பிறவி வேண்டாம் இறைவா, எனக்கு இனி பிறவி வேண்டாம், இப்பிறவி ஒன்று போதும். எனக்கு இனி பிறவி வேண்டாம், இப்பிறவி ஒன்று போதும்.
எனக்கு நீ பிறவி வேண்டாம்
பட்ட பட்ட கடன்கள் எல்லாம் பாவி நானும் முடித்திடுவேன். பட்ட பட்ட துன்பமெல்லாம் பாவி நானும் முடித்திடுவேன்.
அம்மா, எத்தனையோ பிறவி,
பிறவி பெற்று வாழ்ந்திடும் தீமையெல்லாம், எத்தனையோ பிறவி பெற்று வாழ்ந்திடும் தீமையெல்லாம்
எத்தனையோ பிறவி பிறவி ஒன்று போதும்.
பெற்று அத்தனையும் தொலைத்து விட்டே.
அம்மா, எனக்கு மிகவும் காலெல்லாம் நோகிறது என்று லோகிதாசன் சொல்ல
அப்படி
ஆமா
சந்திரமதி இருக்கின்றால் நான் யாருக்கு என்ன பாவம் செய்தேன் இறைவா?
அப்படி
ஆண்டவா,
எவ்வளவோ கோடி கோடி காலம் ஒரு பெண்ணானவள் படவிட கன கஷ்டங்களை எல்லாம்
ஐயோ,
ஆமா
நான் இப்பொழுதே பட்டு தீர்த்து விட்டேன். இனிமேலும் எனக்கு பிறவி கடன் ஒன்று இருக்கும் என்று சொன்னால் அந்த
ஆமா
சொன்னால்.
பிறவி கடனே வேண்டாம் என்று கேட்டாள் சந்திரமதி.
ஆமா, வேண்டாம்.